edappadi k. palaniswami வாழ்க்கை வரலாறு. பிறப்பும் பின்னணியும். சேலம் மாவட்டம் எடப்பாடிக்கு அருகில் உள்ள சிலுவம்பாளையம் என்னும் சிற்றூரை பிறப்பிடமாக கொண்டவர் edappadi k. palaniswami. சாதாரண விவசாய குடும்ப பின்னணியை கொண்ட இவர் மே பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் கருப்ப கவுண்டர் தவசியம்மாள் இணையருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார். இவரின் மனைவி பெயர் ராதா. இவர்களுக்கு மிதுன்குமார் என்ற ஒரு மகன் இருக்கிறார். கல்வியும் தொழிலும். பள்ளி படிப்பு முடிந்ததும் ஈரோடு வாசவி கல்லூரியின் விலங்கியல் துறையில் சேர்ந்த இவரின் கல்லூரி படிப்பு பாதியில் நின்றது. பின்னர் எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கும் சந்தைகளில் வெல்ல வியாபாரம் செய்து வந்திருக்கிறார். அரசியல் வருகையும் அனுபவித்த பதவிகளும். சாதாரண வெல்ல வியாபாரியாக இருந்த இவரை முதன் முதலில் அரசியலுக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் அதிமுக அமைச்சர் செங்கோட்டையன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலில் கோனேரிப்பட்டி கிளை செயலாளராக அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய palaniswami ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் சேலம் வடக்கு மாவட்ட கழக இணை செயலாளராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் சேலம் வடக்கு மாவட்ட செயலாளராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் சேலம் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியத்தின் தலைவராகவும், ரெண்டாயிரத்தி ஒன்னில் தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் தலைவராகவும், ரெண்டாயிரத்தி ஆறில் கழக கொள்கை பரப்பு செயலாளராகவும் படிப்படியாக உயர்ந்தார். பின்னர் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சராகவும், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கழக ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினராகவும் தலைமை நிலைய செயலாளராகவும், ரெண்டாயிரத்தி பதினாறில் பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் கோலோச்சினார். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்னர் சொத்து குவிப்பு வழக்கில் வி கே சசிகலா சிறை சென்றதை அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் அதிமுகவின் சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழக முதல்வராக பதவியேற்றார். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் முதல்வர் வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்ட இவர் அதன் பின்பு எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி வகித்து வருகிறார். வெற்றியும் தோல்வியும். சட்டமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜே பிரிவின் சார்பாக எடப்பாடி தொகுதியில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டார். இதில் வெற்றி பெற்று முதன்முறையாக சட்டமன்றத்துக்குள் நுழைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் மீண்டும் எடப்பாடி தொகுதியிலிருந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டு இரண்டு முறையும் தோல்வி அடைந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதே எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவர் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு நான்காவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று பொதுப்பணித்துறை அமைச்சரானார். நாடாளுமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருச்செங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு முதன்முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்திருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுகளில் நடைபெற்ற மக்களவை தேர்தல்களில் திருச்செங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு இரண்டு முறையும் தோல்வி அடைந்திருக்கிறார். எடப்பாடி கே பழனிசாமி அவருடைய சாதனைகளும் விமர்சனங்களும். காவிரி படுகையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியது. மருத்துவ மாணவர் சேர்க்கையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் இடஒதுக்கீட்டை பெற்று தந்தது. குடிமராமத்து பணிகளை மேற்கொண்டு நீர் மேலாண்மையை உறுதி செய்தது. விவசாய பயிர்க்கடன், நகைக்கடன் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு கடன்களை தள்ளுபடி செய்தது போன்றவை எடப்பாடி பழனிசாமியின் குறிப்பிடத்தக்க சாதனைகளாக கருதப்படுகின்றன. எடப்பாடி பழனிசாமி மீது வைக்கப்படுகிற விமர்சனங்கள். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தில் பதிமூன்று பொதுமக்கள் துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்ட சம்பவம், தமிழக நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தங்கள் வழங்குவதில் நடைபெற்ற முறைகேடு, கதிராமங்கலம் மீத்தேன் திட்டத்துக்கு எதிராக போராடிய மக்கள் மீதான காவல்துறை தடியடி, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சம்பவம், விலைவாசி உயர்வு என்று பல்வேறு விமர்சனங்கள் பொதுமக்கள், எதிர்க்கட்சிகள் மற்றும் அரசியல் விமர்சகர்களால்
எடப்பாடி பழனிசாமி அரசின் மீது முன்வைக்கப்பட்டன.
செல்வி ஜெ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டாக பிளவுபட்டு பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட வி கே சசிகலாவும் சிறைக்கு சென்ற சூழலில் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். இவர் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. அஇஅதிமுகவில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு மூன்று முறை முதலமைச்சராக பதவி வகித்தவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஆனால் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவரால் ஒருபோதும் அஇஅதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடிந்தது இல்லை. ஆனால் முதலமைச்சராக வாய்ப்பு கிடைத்த சில மாதங்களிலேயே கட்சியையும் ஆட்சியையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தவர் எடப்பாடி கே பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி முதல்வரான போது ஜெயலலிதா உயிரோடு இல்லை என்பது இதற்கு முக்கிய காரணமாக இருந்தாலும் டிடிவி தினகரன் தரப்பிலிருந்து மெல்ல மெல்ல கட்சியை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததன் மூலம் தன் அரசியல் சாணக்கியத்தனத்தை நிரூபித்தவர். இத்தனைக்கும் அவரது அரசியல் வாழ்வின் பெரும்பகுதி தேர்தல் தோல்விகளால் நிறைந்தது. கல்லூரி படிப்பை முடித்த பிறகு வெள்ள கமிஷன் வியாபாரத்தில் ஈடுபட்ட பழனிசாமிக்கு அரசியல் ஆர்வம் உந்திக் கொண்டே இருந்திருக்கிறது. கட்சியில் காட்டிய ஈடுபாட்டை அடுத்து கோனேரிப்பட்டி கிளை செயலாளராக முதன் முதலில் கட்சி பதவி கிடைத்ததை பார்த்தோம். எம்ஜிஆர் மறைந்தவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் கட்சி ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று பிரிந்து கிடந்த போது ஜெயலலிதாவின் அணியில் இருந்தவர் பழனிசாமி. எடப்பாடி தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பு இதனால் அவருக்கு கிடைத்தது. அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தாலும் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவின் எல் பழனிசாமியை விட ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார் எடப்பாடி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் நடந்த சட்டமன்ற தேர்தலிலும் அவருக்கு போட்டியிடும் வாய்ப்பு கிடைக்கிறது. தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பி குழந்தை கவுண்டரை விட நாற்பத்தி ஒன்னாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்று மகத்தான சாதனை புரிந்திருக்கிறார் பழனிசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலிலும் அதே தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் ஜெயலலிதாவின் ஆட்சிக்கு எதிரான அலையில் கட்சியே அடித்து செல்லப்பட படுதோல்வி அடைகிறார் பழனிசாமி. அதற்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு அவரது அரசியல் வாழ்க்கையில் பெரும் பின்னடைவுகளை சந்திக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் திருச்செங்கோடு மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்றாலும் சில மாதங்களிலேயே நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுவிட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலிலும் அதே தொகுதியில் போட்டியிட்டார் எடப்பாடி. மதிமுகவின் எம் கண்ணப்பனிடம் நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தார். மறுபடியும் இரண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதே தொகுதியில் போட்டியிட்டார். இந்த முறை திமுகவின் சுப்புலட்சுமி ஜெகதீசனிடம் தோல்வி. இருந்த போதும் கட்சியின் பொதுச் செயலாளரான ஜெயலலிதாவுக்கு இவர் மீதிருந்த நம்பிக்கை தீரவில்லை. இரண்டாயிரத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மீண்டும் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டார் பழனிசாமி. அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியின் காவேரியிடம் ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்னு வரை தொடர்ச்சியாக வாய்ப்புகள் வழங்கியும் போட்டியிட்ட ஒரு தேர்தலை தவிர அனைத்து தொகுதிகளிலும் தோல்வி. வேறு ஓர் அரசியல்வாதியாக இருந்தால் மனம் உடைந்திருப்பார். ஒருவேளை அரசியலை விட்டே விலகினாலும் விலகியிருப்பார். ஆனால் பழனிசாமி மனம் தளர்ந்ததே இல்லை. கட்சி செயல்பாடுகளையும் குறைத்து கொண்டதே இல்லை. இரண்டாயிரத்தி பதினொன்னில் மீண்டும் எடப்பாடி தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பு கிடைக்கிறது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சட்டமன்றத்திற்கு தேர்வாகிறார் பழனிசாமி. இந்த முறை நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சராக அவருக்கு மேலும் ஒரு வாய்ப்பை வழங்கினார் ஜெயலலிதா. இந்த காலகட்டத்தில் அதிமுகவின் சக்தி வாய்ந்த குழுவாக கருதப்பட்ட நால்வர் குழுவிலும் இடம்பெற்றார் எடப்பாடி. இரண்டாயிரத்தி பதினாறில் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. மீண்டும் அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டார் எடப்பாடி. தோல்விகள் தொடர்ந்த போதும் எடப்பாடிக்கு வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்க மிக முக்கியமான காரணம் சசிகலா தரப்பின் நம்பிக்கைக்கு உரியவர் என்பதுதான். ஒரு கட்டத்தில் கே ஏ செங்கோட்டனையே ஜெயலலிதா ஒதுக்கி வைத்த போது எடப்பாடி தொடர்ந்து ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு உரியவராக இருந்து வந்தார். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு உடனடியாக யாரை முதல்வராக்குவது என பேச்சு எழுந்தபோது எடப்பாடியின் பெயரும் அடிபட்டதாக தகவல் உண்டு. ஆனால் அந்த தருணத்தில் முதல்வருக்கான பொறுப்புகளை கவனித்து வந்த ஓ பன்னீர்செல்வமே முதல்வராக்கப்பட்டார். ஓ பன்னீர்செல்வத்திற்கு பிறகு தானும் சிறை தண்டனை பெற்று முதல்வராக முடியாத சூழலில் வி கே சசிகலா அவரது நம்பிக்கைக்குரிய தேர்வாக எடப்பாடியே இருந்தார். ஆனால் சசிகலா மட்டுமல்லாமல் அதிமுகவில் இருந்த பலரும் எதிர்பாராத நிகழ்வு என்பது சசிகலா டிடிவி தினகரனின் செல்வாக்கை மீறி கட்சியை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததுதான்.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி முதல்வராக பொறுப்பேற்றார் edappadi. துவக்கத்தில் நிதானம் காட்டிய edappadi k. palaniswami மெல்ல மெல்ல தன்னை வலுப்படுத்திக் கொண்டதோடு அதிமுக அரசு நிலைத்திருக்க செய்ய வேண்டியவைகளை செய்தார். ஓ பன்னீர்செல்வம் தரப்பை இணைத்துக் கொண்டதோடு டிடிவி தினகரன் பக்கம் சென்ற சட்டமன்ற உறுப்பினர்களை பதவி நீக்கம் செய்ய வைத்தார். பிறகு நடந்த இடைத்தேர்தலில் பெரும்பான்மைக்கு தேவையான அளவு சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெறவும் செய்தவர். தேர்தல் நெருங்கிய போது அதிமுகவின் அடுத்த முதல்வர் வேட்பாளராகவும் தன்னை அறிவிக்க செய்தார். காமராஜர், பக்தவத்சலம், மு கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெ ஜெயலலிதா ஆகியோருக்கு பிறகு அதிக நாட்கள் முதல்வராக இருந்தவர் என்ற நிலையை எட்டியிருக்கிறார் palaniswami. தன்னை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி அவர் இதுவரை வெற்றி பெற்றதில்லை என்பதும் உண்மைதான். ஆனால் ஜெயலலிதாவுக்கு பிந்தைய குழப்பமான அரசியல் சூழலில் நாலு ஆண்டுகள் முதல்வர் பதவியில் நீடிப்பது என்பது சாதாரணமானதில்லை என்பதும் உண்மை. தமிழக அரசியல் களத்தில் இடைவெளியை நிரப்பிவிட்டு காணாமல் போகும் சாதாரண அரசியல்வாதி அல்ல அவர் என்பதை தனது கடந்த கால செயல்களின் மூலம் நிரூபித்திருக்கிறார் edappadi k. palaniswami அவர்கள். நன்றி, வணக்கம்.